சச்சரிதம் நமக்கு ஒரு மாபெரும் பொக்கிஷம். அது இருந்தால் பாபா நம்மோடு இருப்பதாக ஐதீகம் இல்லையா? அந்த சச்சரித புத்தகத்திலிருந்து அத்தியாயம் 15 சோல்கருடைய கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா அந்த கதையில் தான் நமக்கு இந்த முக்கியமான விஷயத்தை பாபா அங்கீகரித்திருக்கிறார். சர்க்கரையில் அக்கறை இல்லா விரதத்தை அங்கீகரித்திருக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது தரிசனம் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சோல்கருக்கு எப்படி பாபாவை தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாஸ்கனு மகாராஜோட கதா காலக்ஷேபம். அவர் தான் பாபாவின் புகழை பரப்பிய அற்புதமான மனிதர். நிறைய இடங்களுக்கு போய் அற்புதமாக பாடல்கள் மூலமாகவும் கீர்த்தனைகள் மூலமாகவும் கதைகளின் மூலமாகவும் அற்புதமாக பாபாவின் புகழை சொல்லிக்கொண்டே வந்தார். மும்பையில் ஒரு முறை அவர் கதா காலட்சேபம் செய்யும்போது தான் சோல்கர் உட்காந்து கேட்குறார் அந்த கதையை. அப்படியே மயங்கிட்டார். இப்படி ஒரு மகானா, பிரமாதமான மகான், என்னெல்லாம் செஞ்சுருக்கார்ல. அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கே, அதை அவர் பாதங்களில் கொடுத்துட்டா என்ன இல்லையா? அதற்காகத்தான் பாபா வந்து கதைகளை சொல்ல சொல்லுகிறார். கதைகள் கேட்க கேட்க புண்ணியம்ங்கிறார். பாபாவின் கதைகளை கேட்பது கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் சோல்கர் அந்த பிரமாதமான சோலாக இருந்தார். அங்கே உட்காந்து ஃபுல்லாக கதையை கேட்குறாரு. அவருடைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, டெம்பரரி வேக்கன்சியில் இருக்கார், தற்காலிக ஊழியராக இருக்கிறார். பர்மனெண்ட்டாக ஆகணும் அவருக்கு, கவர்மெண்ட் ஜாப், பர்மனெண்ட் ஜாப் வேணும்னு ஆசைப்படுறாரு. அதற்கு ஒரு எக்ஸாம் எழுத போகிறார். அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் இவர் பர்மனெண்ட் ஜாப் வர முடியும். ஒருவேளை ஃபெயிலாக போயிட்டாருன்னா இந்த டெம்பரரி ஜாபும் போயிடும். அப்படி ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறாரு. அங்கிருந்தே சாய்நாதரிடம் பிரார்த்தனை செய்கிறார். நான் எக்ஸாம் எழுத போகிறேன், என்னை பாஸ் பண்ண வைங்க. நான் பாஸ் பண்ண உடனே நான் ஷீரடிக்கு வரேன். இந்த வேண்டுதல் எத்தனை பேர் நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஷீரடிக்கு வரணும்னு வேண்டிக்கிறோம், அதே மாதிரி அன்னதானங்கள் செய்கிறோம்னு வேண்டிக்கிறோம். பணம் உள்ளவர்கள் நிறைய அன்னதானம் செய்கிறோம். அப்படி கம்மியாக இருக்கிறவங்க ஒரு பேர் ரெண்டு பேருக்கு பண்ணி கொடுக்குறோம். அப்படி பணமே இல்லை. சோல்கர் வந்து மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த புக்கில் போட்டிருக்கு. அப்போ சோல்கர் என்ன வேண்டிக்கிறார் பாருங்கள். அங்கே வந்து கல்கண்டு வாங்கிட்டு வந்து உங்கள் பாதங்களில் வைத்து விட்டு அங்கே உள்ளவங்களுக்கு நான் விநியோகம் பண்ணுறேன், எனக்கு அந்த ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாரு. பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் அவருக்கு கிடைத்தது. சோல்கர் அற்புதமாக பாஸ் ஆகிட்டார். மிகப்பெரிய சந்தோஷம் அவருக்கு. பாஸ் ஆன உடனே அவருக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ பாபாட்ட வேண்டிக்கிட்டார் இல்லைங்களா, அந்த வேண்டுதல் நிறைவேற்றணும் இல்லையா? ஷீரடிக்கு எப்படி போவது, அப்படி தள்ளிக்கிட்டே போகுது, போகலாம் அடுத்த மாதம் போகலாம், அடுத்த மாதம் போகலாம், இப்படியே போயிட்டுருக்கு. அவருக்கு ஒரு குற்ற உணர்வு சோல்கருக்கு. நேராக பாபாட்ட போய் நின்னார். அப்பா, நான் சொன்ன மாதிரி உடனே வர முடியல என்னால், என்னுடைய நிதி நிலைமை அப்படி இருக்குது, அதனால் நான் அது வரைக்கும் ஒரு பரிகாரமாக நான் சர்க்கரையே தொட மாட்டேன். பாருங்கள், இங்கே தான் ஆரம்பிக்கிறார். அந்த சர்க்கரையில் அக்கறையில் விரதம்ங்கிறது இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. பாபா கிட்ட பிரார்த்தனை என்ன பண்ணுறாரு? நான் உங்களை வந்து தரிசிக்கும் வரை சர்க்கரையை தொடமாட்டேன், தேநீரிலும் சர்க்கரை போட்டு அருந்த மாட்டேன், இதெல்லாம் வேண்டிக்கிறார். இதெல்லாம் அப்போ பாபா இங்கே தான் அப்ரூவ் பண்ணுறாரு சோல்கரை, உன்னுடைய விரதம் அங்கீகரிக்கப்பட்டதுங்கிறாரு. ஒரு அற்புதமான காலம் வந்தது. ஷீரடிக்கு செல்லக்கூடிய அற்புதமான யோகமும் வந்தது. நண்பர் ஜோகோட விருந்தினராக ஷீரடி செல்கிறார் சோல்கர். கல்கண்டு வாங்கிக்கிட்டாரு. ஏன்னா அதானே வேண்டிக்கிட்டார் இல்லையா, கல்கண்டு வாங்கிட்டு வந்து உங்கள் பாதத்தில் வச்சுட்டு எல்லாருக்கும் விநியோகிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாரு. நேராக பாபாவை பார்க்குறாரு. அப்படி ஒரு சந்தோஷம் அவருக்கு. சாஷ்டாங்க நமஸ்காரம் பாபாவுக்கு பண்ணிவிட்டு அந்த கல்கண்டை பாபாவின் பாதத்தில் வைத்து விட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுறாரு. பாபா பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கார் அவரை. இவர் கல்கண்டை எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். கல்கண்டு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நேராக வந்து திருப்பியும் பாபாவின் பாதத்தை தொட்டு வணங்கி ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு உட்காந்து பாபாட்ட சொல்கிறாரு, என் மனம் நிறைவடைந்தது அப்படிங்கிறாரு. இப்போ ஜோக் எந்திரிக்கிறார். சரி பாபா, நாங்கள் போயிட்டு வரோம் பாபா அப்படிங்கும்போது அவருக்கு கூட தான் இவர் வந்தார் இல்லைங்களா, இவர் எந்திரிக்கிறாரு. அப்போ பாபா ஜோக்கு கிட்ட சொல்கிறாரு, ஜோக் அவருக்கு ஒரு கிளாஸ் தேநீர் கொடுத்து நிறைய சர்க்கரை போட்டு கொடு அவருக்கு அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்டவுடன் சோல்கர் அதிர்ச்சி ஆயிட்டார். ஏன்னா அவருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் அது. சர்க்கரையில் அக்கறையில் விரதம்ங்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும் அப்படிங்கும்போது பாபா முன்னாடி தானே வேண்டிக்கிட்டாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, உன்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வேண்டினதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, இந்த உலகத்தில் நான் எங்கும் நிறைந்திருக்கிறேன், இன்னும் கரெக்டாக சொன்னால் உனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோல்கருக்கு எல்லாத்தையும் புரிய வச்சார். சோல்கர் அசந்துட்டார். எவ்வளோ பெரிய மகான், எவ்வளோ பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அங்கு பாபாவை வணங்கிவிட்டு அவர்கள் செல்கிறார்கள். இந்த கதை இப்படி பிரமாதமாக முடியுது. இந்த கதையில் சோல்கரை கருவியாக்கி நம் அத்துணை பேருக்கும் இப்படி ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகிறார் சாய்நாதர். அதான் நிதர்சனமான உண்மை. என்னுடைய விஷயத்தில் விரதங்கள் அலோடு கிடையாது, ஆனால் இந்த விரதம் அப்ரூவ்டுங்கிறார் பாபா. அதானே சொல்கிறார் இல்லையா. அற்புதமாக அவரை அந்த விரதத்தை இருக்க வைத்து அதை முடித்தும் வைக்கிறார் சாய்நாதர். இன்று வரை முடித்து வைத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். நடந்து கொண்டு தானே இருக்கிறது. நம்முடைய சகோதரிகள் எத்தனை பேருக்கு முடித்து வச்சிருக்கார். சமீபத்தில் கூட ஷீரடியில் ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. இரவு 2 மணிக்கு ஐஸ்கிரீம் கொடுத்து முடித்து வைக்கிறார் விரதத்தை. அதெல்லாம் பிரமாதப்படுத்துவார் சாய்நாதர். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் அத்துணை பேருக்கும் சாய்நாதர் துணை இருப்பார்.
உங்களுடைய எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுப்பார். அது நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும். அது பிரமாதம் நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.